கைஸ், பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா புலம்பிட்டே இருக்காங்க. ஆனந்தி பக்கத்துல உட்காந்துட்டு போய் தர்ஷிகா கிட்ட என்ன பேசினாலும் தர்ஷிகா வந்து கவனிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு ரொம்ப சோகமா பேசிட்டு இருக்காங்க. பக்கத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் வேற ரொம்ப சோகமான பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையா இருக்கு. Promo two வந்து இருக்கு காய்ஸ். இல்லைன்னு பாத்தீங்கன்னா தர்ஷிகா அண்ட் விஷால் அந்த மேட்டர் தான். அது என்ன ரிலேஷன்ஷிப்னு பேரே தெரியல, லவ்வா பெஸ்டியா இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா என்னன்னு தெரியல, க்ரஷா என்னன்னு தெரியல. பட் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் க்ளோஸா இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சு பவித்ராவுக்கு பிடிக்கல, ஆனந்திக்கும் பிடிக்கல, பட் பவித்ராவுக்கும் சுத்தமா பிடிக்கல. பவித்ரா என்ன சொல்றாங்கன்னா, நான் போயிட்டு தர்ஷிகா கிட்ட ஏதாவது பேசலாம் போகும்போது பாத்தீங்கன்னா அங்க விஷால் உக்காந்து இருக்கான். ஸோ எனக்கு ஒரு ஸ்பேஸே கிடைக்கல, ஃப்ரீயா எதுவுமே பேச முடியல, பர்சனலா ஏதாவது பேசணும் பார்த்தாலும் எதுவும் முடியல, எப்ப பார்த்தாலும் விஷால் உக்காந்து இருக்கான், டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா கையில பாத்தீங்கன்னா கிரீம் தடவிட்டு இருப்பான் விஷால். ஓகே, அருண் கையில அடிபட்டிருக்கும். ஆக்சுவலி அடி கிடையாது, மிளகா அரைச்சிருப்பாங்க. மிளகா அரைச்சி ரெண்டு கையும் எரிஞ்சிருக்கும், சரிங்களா? அருண் கையும் எரிஞ்சிருக்கும், தர்ஷிகா கையும் எரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஒரு கை தான். விஷால் என்ன பண்ணிடுவான், பக்கத்துல உட்காந்துட்டு ஆயின்மெண்ட் தடவிட்டு இருப்பான். ஸோ பவித்ரா என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு கையில ஆயின்மெண்ட் தடவிட்டு இருக்காருங்களே, இன்னொரு கை சும்மா தானே இருக்குல்ல தர்ஷிகா, அது அந்த கையில வச்சு நீங்க தடவிக்கலாம்ல, எதுக்கு அது கூட விஷால் தான் வந்து தடவி விடணுமா அப்படின்றாங்க. ஸோ இது என்ன சொல்றது தெரியல, அவங்க சொல்றது வேலிடான பாயிண்ட் தான். பட் இது வந்து ஹெல்பிங் தானே. ம் ஏன்னா பவித்ராக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படி வந்தா எல்லாரும் ஹெல்ப் பண்ற மாதிரி தர்ஷிகாக்கு கையில எரியுது, அதனால விஷால் தடவி விடுறான், சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல, அவங்க பேசுறது பழகுறது பிடிக்கல, அதனால வந்து அவங்க எல்லாம் குறை சொல்லிட்டே இருக்காங்க. ஆனந்தி வந்து சொல்றாங்க, இதெல்லாம் அவ ஃபீல் பண்ணுவாளாடி, வந்து நம்ம கிட்ட பேசுவாளாடி அப்படின்றாங்க. தர்ஷிகா தெளிவா சொல்லிட்டாங்க, சரிங்களா? என் கேமை நான் தனியா ஆடிட்டு இருப்பேன், ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ் எதுவும் வந்து என் கேமை அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா தெளிவா தான் இருக்காங்க. பட் இப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தர்ஷிகா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்ட்ட பேசுறத வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டே வராங்க. யார்கிட்டனா பவித்ரா கிட்ட, அன்ஷிதா கிட்ட அண்ட் ஆனந்த் கிட்ட. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு வராங்க. இவங்க மூணு பேர் தான் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே. இப்போ யார் பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஜாக்லினும் அந்த கோவா டீமும் ஆகாது, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் தர்ஷிகா பொம்மையை எடுத்து வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆகாது. ஸோ சப்போர்ட்டிவா இருக்குது இந்த மூணு பேர் தான், அன்ஷிதாவும் பவித்ராவும் ஆனந்தி தான். இப்போ இவங்க கிட்ட இவங்க பேசுறது இல்லை, தள்ளி இருக்கான். விஷால் மட்டும் தான் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. இது மாதிரி இருந்தால் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு இருக்கும்போது ஒன்னா இருந்தாங்க, கேர்ள்ஸ் ஒன்னா இருந்தாங்க, பாய்ஸ் ஒன்னா இருந்தாங்க. இப்போ இண்டிவிஜுவல் யார் யார்கிட்டாலும் போய் பேசிக்கிறாங்க. ஸோ இதான் வந்து இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா பொய்யா என்ன போயிட்டு இருக்குன்னு தெரியல. நான் ஏற்கனவே சொன்னபடி தர்ஷிகா வந்து இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருக்காங்க. தர்ஷிகா வந்து ஒரு கேம் ஆடுற மாதிரி எனக்கு லைட்டா டவுட் இருக்கு கண்டென்ட்டுக்காக. லாஸ்ட் வீக்கே வந்து இவங்க எலிமினேட் ஆயிருக்கலாம், ஏன்னா ஹாட் சீட்ல வந்துட்டாங்க தர்ஷிகா லாஸ்ட் ஃபோர் ஸ்டேஜ்ல. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்க இருக்கணும் காமிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க இப்படி பண்றாங்க. இப்போ விஷால் அண்ட் தர்ஷிகா இந்த ரிலேஷன்ஷிப் ஒண்ணுமே இல்லைன்னா இந்த ப்ரோமோ வந்திருக்குமா? இந்த ப்ரோமோ டூல இந்த லவ் சம்பந்தப்பட்டமான ப்ரோமோ கிரியேட் பண்ணிருப்பாங்களா? ஓகே, இந்த Promo two வந்து பாத்தீங்கன்னா போரு அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சண்டையாவே வந்துட்டு இருக்காது, சரிங்களா? மார்னிங் தான் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு புடிச்சு இழுத்துறாங்க. இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ கேம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வேற ஏதாவது கண்டென்ட் ஒன்றும் இவங்களோட லவ் கண்டென்ட் எடுத்து போட்டுட்டாங்க. பவித்ரா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க, புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு லைவ் அப்டேட் பார்த்துட்டு அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க எத்தனை பேர் வந்து நினைக்கிறீங்க இது வந்து தப்பு, ஸோ விஷால் அண்ட் தர்ஷிகா பண்றது தப்பு அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் பவித்ரா புலம்புறது வேஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது சரின்னு சொன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.